கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயிலில் வருகிற பனிரண்டு பனிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது. ஆறு பனிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கும் இவ்விழாவில் ஒன்பது பனிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து முப்பது மணிக்கு முதற்கால யாக பூஜையும், பத்து பனிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை எட்டு முப்பது மணிக்கு இரண்டாம் கால யாக பூஜையும், மாலை ஐந்து முப்பது மணிக்கு மூன்றாம் கால யாக பூஜையும் நடைபெறுகிறது. பதினொன்று பனிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை எட்டு முப்பது மணிக்கு நான்காம் கால யாக பூஜை, மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஐந்தாம் கால யாக பூஜை நடைபெறுகிறது. பனிரண்டு பனிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு ஆறாம் கால யாக பூஜையும் நிறைவு பெற்று காலை ஒன்பது மணி முதல் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. யாகசாலை பூஜை நேரங்களில் வேத சிவாகம திருமுறை பாராயணம் மற்றும் அபிராமி அந்தாதி முற்றோதுதல் நடைபெறும்.